sachin tendulkar க்கு புதிய கௌரவம், வாழ்நாள் சாதனையாளர் விருது. bcci அதிரடி அறிவிப்பு. cricket jambavan sachin tendulkar க்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை சனிக்கிழமை bcci வழங்குகின்றது. சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது என்ற பெயரில் bcci ஆண்டுதோறும் கிரிக்கெட்டில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்து வருகின்றது. கடந்த ஆண்டு கிரிக்கெட் ஜாம்பவான்களான Ravi Shastri, wicket keeper Farokh Engineer ஆகியோருக்கு bcci வழங்கியது. இந்த விருதை பெறுபவர்களுக்கு பரிசுக்கோப்பை, பாராட்டு பத்திரம் மற்றும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்படும். sachin tendulkar bcci அணிக்காக அறுநூற்று அறுபத்தி நான்கு சர்வதேச போட்டிகளில் விளையாடியுள்ளார். இருநூறு டெஸ்ட் போட்டிகள், நானூற்று அறுபத்து மூன்று ஒருநாள் போட்டிகளில் இவர் ஆடியுள்ளார். ஒருநாள் போட்டிகளில் பதினெட்டாயிரத்து நானூற்று இருபத்தாறு ரன்களும் டெஸ்ட் போட்டிகளில் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோரு ரன்களும் குவித்துள்ளார். அவரது சாதனை வாழ்க்கையில் ஒரே ஒரு டி டுவெண்டி போட்டியில் மட்டுமே விளையாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.